ஐம்பது ஆண்டு கால குடியரசு இந்தியாவில் பதினெட்டாவது மக்களவை தேர்தலை நின்று கொண்டிருக்கிறோம். என் அன்புக்குரிய சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சியின் பாராளுமன்ற வேட்பாளர் என் மதிப்பிற்குரிய நண்பர் பெருமைக்குரிய சகோதரர் திரு ஜெகதீஷ் சந்தர் அவர்களை உங்களிடம் அறிமுகப்படுத்துவதில் மிகவும் பெருமை அடைகிறோம். ஏனெனில் இத்தனை காலம் நாம் கண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கின்ற தகுதியை விட, என் கட்சிக்காரன்றதுக்காக நான் சொல்லலை, நாங்க நித்திட்டோன்றதுக்காக சொல்ல, சத்தியமா சொல்றேன், ஒரு நல்ல வேட்பாளர். ஏன் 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 நல்ல வேட்பாளர் ஆணித்தனமா அழுத்தத்தனம் அழுத்தமா அவங்களால சொல்ல முடியுதுன்னா, மக்கள் பிரச்சனை என்னன்னு ஒரு நிருபர் கேள்வி எழுப்ப அடுத்த நிமிஷமே இந்த இடத்தில் இதெல்லாம் பிரச்சனைன்னு வேட்புமனு தாக்கல் வர்ற ஆரம்பிச்ச இடத்துல இருந்து முடியிற இடத்துக்குள்ள கலெக்டர் ஆபீஸ் வந்து சேர்றதுக்குள்ள இத்தனை பிரச்சனைகளை பட்டியல் போட்டு கொடுத்துட்டாரு. அந்த பிரச்சனை மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன என்றதையும் சொல்லிட்டாரு. தீர்வு என்னன்றதையும் சொல்லிட்டாரு. நான் வெளிப்படையாவே சொல்றேன், இது நல்ல பீஸ், விட்டுறாது, இது நல்ல பீஸ். ஐயா ஜெயக்குமார் மாதிரியோ அண்ணன் வேணுகோபால் மாதிரியோ மற்ற கட்சிகளை போலெல்லாம் இல்லை, மற்ற கட்சிகளில் உள்ள வேட்பாளர்கள் போலலாம் இல்லை. நீங்க நெருங்க முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது, நெருங்கணும்ட்டு முடியாது, முடியாது. என் அன்புக்குரிய சொந்தங்களே, எல்லாம் கிழி கிழி கிழிச்சிட்டாங்க. நான் புதுசா எதுவும் பேச வேண்டியதில்லை. திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல் என்பது திருடுவது எப்படி என்பதை பார்த்து கற்றுக்கொள்வதற்கான ஒரு இடம். நீங்க நல்லா பாருங்க, மணல் கொள்ளையா அதோட ஆணி வேறு ஆதி மூலாதாரத்தை பார்த்தா ஒரு திமுக காரனா தான் இருப்பாங்க. உங்க அப்பா அம்மாவோட சத்தியமா சொல்றேன், அவங்க அப்பா மேல எங்க அப்பா மேல சத்தியமா சொல்றேன். கனிம வள கொள்ளையா அதன் கடைசி இடம் போய் வரை தேடிப்பார். அதன் காரணம் கருணாநிதியின் மகனாகத்தான் இருப்பானே தவிர வேற எந்த காவாலி பையனாவும் இருக்க மாட்டான். ஐயா, திராவிடம் இந்த மண்ணில் ஆட்சி செய்யும் வரும் வரை தண்ணீர் விற்பனை பண்டம் என்பதை யாருக்கும் தெரியாது, தெரியாது. அதையும் தாண்டி புனிதமானது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆமா, அவன் பேய், இது பிசாசு. நம்ம என்ன பண்றோம், பேயை விவாகரத்து பண்ணிடுறோம் ஒரு தேர்தல்ல, இது சரியில்லை சரியில்லைன்னு. ஆனா பேயை விவாகரத்து பண்ணிட்டு பிசாச கல்யாணம் பண்ணிக்கிறோம். நம்ம ஒண்ணு நினைப்போம், ஆண்களுக்கே உண்டான ஒரு குணம். நம்ம ஒண்ணு பண்ணுவோம்ல, தேவயானி மாதிரி ஒரு பொண்டாட்டி வரும்னு நினைப்போம். ஆனா தேவையானின்ற மாதிரிதான் ஒரு பொண்டாட்டி வரும். அந்த மாதிரிதான் திமுக போதண்டா, இவன் நம்மளை சாவடிக்கிறான்டா, இந்த முறை அதிமுக போடுவானான்ட்டு இவனுக்கு அவன் எவ்வளவோ தேவையில்லைன்ற அளவுக்கு தான் வந்து நிக்குது.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெள்ளம் வந்தா வந்து பார்க்க மாட்டார். தமிழ்நாட்டிற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று எவனும் பேச மாட்டான். அது இன்னொரு விஷயம். ஊடகங்கள் வாயிலாக யாராவது அவர் காதுல செய்தி போட்டாதான் உண்டு. ஆனால் தேர்தல் வரும் சமயத்தில் சரி கரெக்டா தெருக்கு தெரு வந்து நிற்பாரு. வராருல்ல இப்போ கேலோ இந்தியா கேலோ இந்தியான்னு வந்தாரு. பாரதிய ஜனதா கட்சி பொதுக்கூட்ட மேடைக்கு வந்து நிற்கிறார். அவன் கட்சி கூட்டம் தான் கரெக்ட். எத்தனை முறை அந்த கட்சி கூட்டம் நடந்திருக்கு? எத்தனை முறை அந்த கட்சி கூட்டம் நடந்திருக்கு? எத்தனை முறை பாரதிய ஜனதா கட்சிக்காக அவர் வந்து நின்று இருக்காரு? இதுவரை வந்ததில்லை. காங்கிரஸ் கட்சி, என் அன்புக்குரிய சொந்தங்களே, காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் இதுவரை இந்த மண்ணுக்காக நின்னது என்ன? தமிழ்நாட்டுக்காக பேசினது என்ன? இதே காங்கிரஸ் கட்சிக்காக என் அன்புக்குரிய சொந்தங்களை நல்லா கேளுங்க, காங்கிரஸ் கட்சிக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா இந்த கட்சிக்கான கர்நாடகா தண்ணி கேட்டான்ற ஒரே காரணத்திற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நல்லா கவனிக்கணும். முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பாறை கட்டி தூக்கிட்டு போறான். அதுக்கும் நாம் தமிழர் கட்சி தான் கேக்குது, உங்க அப்பா எங்கடா போனீங்க நீங்களா? ஒரு திமுக காரன் எங்க போனீங்க? ஒரு சூடு சொரண உள்ள ஒருத்தன் என் தலைவரை எப்படா நீ கேட்கலாம், ஏன்னா பாறை கட்டி தூக்கிட்டு போறான்னு கேட்கணுமா இல்லையா? அதே கட்சிக்காக போய் ஓட்டு கேட்டவர் தான் ஐயா ஸ்டாலின். வெட்கம் இல்லாமல், மானம் இல்லாமல், சூடு சொரணை இல்லாமல் செந்தமிழிலே நாங்கள் இன்னும் அதிகமாக வசைபாடலாம். ஆனால் உங்களெல்லாம் எப்படி தெரியுமா கேட்கணும்? நான் கேட்க மாட்டேன். உங்க கட்சிக்காரனே ஒருத்தன் கேட்கறான், நான் கேட்க மாட்டேன். நான் சொல்ல ஒருத்தா உன்னை பெத்தால யானை புடிங்கி போட்டு சாமி கேட்டு போற. நான் கேட்கல. நாம் தமிழர் கட்சிக்காரன் அந்த மாதிரி அநாகரிகமா பேச மாட்டான். ஏன்னா அது திராவிட வளர்ப்பு, அது திராவிட வளர்ப்பு. மரியாதைக்குரிய தலைவர்கள் என்றுதான் எங்கள் அண்ணன் இதுவரை பழக்கப்படுத்தியிருக்காரு.
இதுவும் திராவிட மாடல் தான்.
ஆஹ் இதுவும் ஒரு வகையான திராவிட மாடல் தான் எங்க அம்மா சொன்ன மாதிரி. என் அன்புக்குரிய சொந்தங்களே, பகத்சிங் சொல்கிறார், பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன் தான் என் கனவு இந்தியா என்று. நாங்கள் சொல்கிறோம், அந்த நிலையெல்லாம் மாறிவிட்டது. பாலியல் சீண்டல் இல்லாத ஒரு இந்தியா எங்களுக்கு தேவைப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி, என் அன்புக்குரிய சொந்தங்களே, திமுக ஒரு மாநாடு போட்டா கூட சொந்த கட்சி மகளிருக்கே பாதுகாப்பு இல்லை, இடுப்பு பிடிச்சி கிள்ளி விடுறான், கிள்றா நடக்குது. பாரதிய ஜனதா கட்சியின் இதுவரை எந்த பாலியல் அத்துமீறல்களுக்கும் எந்த விதமான வழக்குகளும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை, இனியும் நிறைவேற்றப்படாது. ஏனென்றால் அந்த கட்சியில் உள்ள அடிப்படை உறுப்பினர் மேல்மட்ட உறுப்பினர்களை அதை தான் பார்க்கிறான். பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து விட்டு படம் பார்க்கிறான். சத்தியமா சொல்ற நடந்தது, பார்த்தா நடக்குது. எப்படியும் எந்த இடத்திலையும் மக்களை பற்றியோ மண்ணை பற்றியோ யோசிக்காத ஒருவன் எப்படி இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பான் என்பதை நீங்கள் ஒரு முறை சிந்தித்து பார்க்கணும். திராவிட முன்னேற்ற கழகமானாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானாலும் இங்கிருந்து வெற்றி பெற்று அங்கு போய் போன முறை எலெக்ஷன்ல நான் இவ்வளவு ஜெயிச்சேன், இந்த முறை நீ எனக்கு இவ்வளவு கொடு, நான் கட்டாயம் ஜெயிச்சு உனக்கு இவ்வளவு பெற்று தரேன், உனக்கு பங்கு போட்டு கொடுக்குறேன்ற வேலையை தான் இந்த கட்சிங்க பண்ணிட்டு இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் அன்புக்குரிய சொந்தங்களே, ஒருபோதும் அந்த வேலையை பண்ணாது. நீங்க வேணா பாருங்க, எங்க வேட்பாளரையும் அவங்க வேட்பாளர்களையும் நீங்க நல்லா பாருங்களேன். இந்த அதிமுக திமுக நிக்கிற பாராளுமன்ற வேட்பாளர்கள் அந்த வடிவேல் காமெடியில வர மாதிரி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி போக வேண்டிய இன்னும் ஓட போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு வரல, எல்லாம் போயிடும், முடியாது. அது இங்க இருந்து போய் அங்க ஏசி ரூம்ல ஓய்வு எடுக்கிறதுக்கு தான் இங்க வெற்றி பெற்று நீங்க அனுப்புறீங்க. என் மக்கள் பாவம் என்றுதான் நாங்க சொல்லுவோம். ஏன்னா வறுமையிலும் ஏழ்மை நிலையிலும் வாடி வருத்தி விட்டு அவர்களிடம் ஐநூறு ஆயிரம் என்று கொடுக்கும் போது, அது இரண்டாயிரம் ஐந்தாயிரம் என்று கொடுக்கும்போது வாங்கி ஓட்டு போடதான் செய்வாங்க. அவர்களை குறை சொல்லி பயன் இல்லை. என் அன்புக்குரிய சொந்தங்களே, பணம் கொடுத்தா வாங்கிக்குங்க, பணம் கொடுத்தா வாங்கிக்குங்க. என் தம்பி கூட குறிப்பிட்டு சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு பெரிய கனவு இருக்கு அப்படின்னு. மிகப்பெரிய கனவு இருக்கு. பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், சாதி இழிவு, தீண்டாமை, பெண்ணிய அடிமைத்தனம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இவை ஏதுமற்ற ஒரு தூய ஜனநாயகம் அப்படின்னு. ஆனா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, வாக்குக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த வாக்கை வாங்கி கொண்டு வாக்கை செலுத்துபவன் தேச துரோகி. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நாங்களே சொல்றோம். பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எவன் நேர்மையானவன் என்று தெரிந்தால் அவனை தேர்ந்தெடுத்து வாக்களியுங்க. அவங்க சாப்டர் முடிஞ்சு போச்சுங்க ஐயா, போதும் போதும். இந்த நாட்டை கொள்ளையடிச்சு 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 கொழுத்துட்டான். இதுக்கப்புறம் கொழுத்து வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லை, வெடிச்சிருவான் வெடிச்சிருவான். பணம் வைக்க இடம் இல்லை. எங்க அம்மா சொன்னாங்கல்ல, எங்க அம்மா சொன்ன மாதிரி திருட்டு ரயில் ஏறி வந்தவனுக்கு, திருட்டு ரயில் ஏறி வந்தவனுக்கு, வெறும் மஞ்ச பையோட வந்தவனுக்கு இன்னைக்கு எண்ணிலடங்காத சொத்து எங்க இருந்து வந்தது? நான் உண்மையா சொல்றேன், இந்த வேலையெல்லாம் எங்க கட்சியில நடக்காது. இந்த வேலையெல்லாம் எங்க கட்சியில நடக்காது. என் தலைவன் ஒரு பாலியல் சீண்டல் நடக்குது, ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்குது, அவனை புடிச்சிட்டு வந்து நிறுத்த நிறுத்தி வைக்கிறாங்க. ஏங்க அந்த பாலியல் வன்கொடுமை எங்க தலைவர் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் ஈழத்தில் நடக்குது. ஏன் நாங்க அவர் தலைவரா ஏத்துக்கணும், கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆர் இல்லாம? அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. அந்த பாலியல் வன்கொடுமை செய்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை செய்தவனை கூட்டி வந்து அந்த எந்த குழந்தை பாதிக்கப்பட்டதோ அவர்கள் பெற்றோர்களையும் அந்த குழந்தைகளுக்கு முன்னாலேயே தலைக்கு பின்னாடி துப்பாக்கி வச்சு சுட்டு அந்த கண்ணெதிரில சாவடிச்சவர் எங்க தலைவர். அந்த தலைவர் வந்தவர் இவர்கள். இங்க நாங்க சொல்லுவோம், இங்க நாங்க சொல்லுவோம், இங்க பாலியல் அத்துமீறல்களுக்கு உடனடி தண்டனை, உறுதியாக தண்டனை, உறுதியாக தண்டனை. என் அன்புக்குரிய சொந்தங்களே, நேரம் இல்லை. பணம், பதவி, புகழ், போதை என்ற எந்த சஞ்சலத்திற்கும் அடிமையாகாமல் ஒரு நேர்மையான அரசியலை உங்கள் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு போராடி கொண்டிருக்கிறோம். என் அன்புக்குரிய சொந்தங்களே, இங்க புரட்சி புரட்சி என்று எல்லாமே பேசுறாங்க.
இந்த புரட்சி என்பது என் மக்களை அணிதிரட்டி போராடாத வரை இதுவரை இந்த மண்ணில் புரட்சி வெல்லாதுன்னு ஐயா கலியபெருமாள் சொல்றாரு. அதே தான் நான் உங்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன். எங்கள் சின்னத்தை திட்டமிட்டு முடக்கி விட்டார்கள். ஆனால் நாங்கள் தலை சிறந்த எண்ணத்தை உங்களுடன் வைத்து நாங்கள் நின்று களமாடி கொண்டிருக்கிறோம். காசுகளை குவித்து எங்களிடம் காக்கு கேட்க எதுவும் இல்லை. ஆனால் நல்ல கருத்துக்களை உங்களிடம் எங்களால் விதைக்க முடிகிறது. அதை முயற்சி செய்து நாங்கள் உங்களிடம் வாக்கு கேட்கிறோம். கோரிக்கையை அள்ளி கொட்டி கொடுத்து எங்களால் வாக்கு கேட்க முடியாது. நல்ல கொள்கைகளை மட்டுமே உங்கள் முன்னால் வைக்க முடியும். லட்சங்களையும் எங்களால் செலவு செய்ய முடியாது. ஆனால் லட்சியத்தோடு நின்று கொண்டிருக்கிறோம். என்புக்குரிய சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சியின் நல்ல எண்ணத்திற்கு, எதிர்கால எண்ணத்திற்கு ஒரு திண்ணத்தை ஏற்படுத்த வாக்கு செலுத்துங்கள். நாளை நாளை அல்ல, நீங்கள் மனது வைத்தால் உடனே மலரும் நாம் தமிழர் ஆட்சி. முடிப்போம், பகை முடிப்போம். நாம் தமிழர்.